இன்றைக்கு நம்ம குழந்தைகளுக்கு என்ன கத்துக் கொடுக்குறோமோ அதைத்தான் அவங்க பின்னாடி வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண போறாங்க. 11, 12ங்கிறப்ப நீங்க கட்டாயமா நீங்க ஒவ்வொரு குழந்தையும் வங்கியில ஒரு கணக்கு ஆரம்பிச்சு வைக்கிறது நல்லது. கணக்கு வச்சு ஆரம்பிச்சு உண்டியல்ல சேர்த்த பணத்தை அந்த குழந்தையே வங்கியில போய் போடுற மாதிரி ஒரு அமைப்பை நீங்க உருவாக்குனீங்கன்னா வங்கி நடைமுறைகள் என்ன அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியும். காலேஜ்ல வெறும் 3600 ரூபாவுல நீங்க ஒரு முதலீடு இவ்வளவுதான்டா, இதுல ஒண்ணும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா,
பை now பே லேட்டர்ல போய் மாட்டிக்கிறாங்க சார்.
இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா வந்துட்டு அவங்க கடனுக்கும் முதலீட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்காம இருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து நிறைய விஷயங்கள் ஆம்பிளிஃபை மணி சிம்பிளிஃபை வெல்த் அப்படிங்கிற சீரீஸுக்குள்ள நிறைய பேசிட்டு இருக்கோம். லாபம் நிறுவனம் நிறைய mutual fund முதலீட்டாளர்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு சரியான பிளான் கொடுத்து வழிநடத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்கிறது தெரியும். இப்போ இந்த செக்மெண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா இன்றைய கால இளைஞர்கள் சார் நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறாங்க சார். ஆனா 1 லட்சம் சம்பாதிச்சா கூட அதை சரியாக திட்டமிட தெரியாம முழுவதும் செலவு, நான் வீட்டுக்கு கொடுத்துட்றேன், கையில இப்போ மாச கடைசியில காசு இல்லை, இல்ல creditcard ஃபுல்லா போயிடுது, இந்த மாதிரி பேச்சுக்கள் தான் அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது.
கரெக்ட்.
இந்த நிதி மேலாண்மை தவறுகள், அந்த தடுமாற்றம் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? இது எதிர்வரும் இளைய தலைமுறையினர்கள், இப்ப குழந்தைகளா இருப்பாங்க, அடுத்த இளைஞர்களா மாறக்கூடியவங்க, அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த குழந்தைகளும் அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்?
இன்றைக்கு வந்து இளைஞர்கள் வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க. அப்பாக்கள் அவங்களுடைய 50வது வயசுல என்ன சம்பாதிச்சாங்களோ அது அவங்களுடைய 25வது அல்லது 30வது வயசுலயே வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரியா சொன்னீங்க.
இருந்தாலும் அவங்கள்ட்ட நிதி மேலாண்மை, நிதி நிர்வாகம் பண்றதுல தடுமாற்றங்கள் இருக்கு. அதையும் நீங்க வந்து கரெக்டா சொன்னீங்க. எப்படி செலவு பண்றதுன்னு தெரியல, அதுல வந்து அல்லது எப்படி பணத்தை முதலீடு பண்றதுன்னு தெரியல. அதனால வந்து பண கஷ்டம், கடன்ல போய் மாட்டுறாங்க. ஸோ இதை வந்து இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வந்து ரெண்டு விஷயங்கள். தப்பு அவங்கள மேல சொல்ல முடியாது, அந்த இளைஞர்கள் மேல சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கு நம்ம குழந்தைகளுக்கு என்ன கத்துக் கொடுக்குறோமோ அதைத்தான் அவங்க பின்னாடி வந்து ரிஃப்ளெக்ட் பண்ண போறாங்க. சிறு குழந்தையா இருக்கிறப்போயே வந்து பொறுப்போட நடந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி குழந்தைகளுக்கு கத்துக் கொடுக்கலைன்னா அவங்க பொறுப்பு இல்லாம தான் வந்து நடந்துக்குவாங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் ரெண்டு பேருக்கு இருக்கு. கடமைங்கிறது ரெண்டு பேருக்கு இருக்கு குழந்தைகளுடைய பொறுப்பா நடந்துக்கிறதுக்கு. ஒண்ணு வந்து பெற்றோர்கள், முக்கியமா அவங்களுக்கு ஒரு சாயங்காலம் 4 மணிலேருந்து மறுநாள் காலைல 9 மணி வரைக்கும் இவங்க பார்வையில தான் இருக்காங்க. ஸோ பெற்றோர்கள் தான் குழந்தைகளை எப்படி சரியா வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அவங்களுக்கு சின்ன சின்ன பழக்கங்களை உருவாக்கணும்.
ம்.
அதுக்கு அடுத்து காலையில 9 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணியோ 5 மணியோ வந்து பள்ளிக்கூடத்துல இருக்காங்க அல்லது கல்லூரிகள்ல இருக்காங்க.
ம்.
ஸோ கல்வி நிறுவனங்களுடைய பொறுப்பு சரிபாதியா இருக்கு. ஒரு பையன் ஒரு குழந்தை வந்து பொறுப்போட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்த கல்வி நிறுவனங்கள் கட்டாயமா வந்து செய்யணும். ஸோ முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து எந்த குழந்தைக்கும் நீங்க வந்து ஒரு உண்டியல் வாங்கி கொடுக்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பழக்கமா இருந்தது. ஒரு சின்னதா ஒரு 5 வயசு 6 வயசு ஆனாலே ஒரு உண்டியல் கொடுத்து இதை வந்து பணத்தை சேர்க்க ஆரம்பி. முக்கியமா இது எப்ப நடக்கும்னா தீபாவளி நேரத்துல நடக்கும்.
ஆமா.
தீபாவளியில பாட்டி கொடுப்பாரு, மாமா காசு கொடுப்பாரு, அந்த காசெல்லாம் வந்து சேர்த்து வச்சுக்குவோம்.
ஆமா, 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 ஆமா.
இப்படிதான் அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாத்தாவோ பாட்டியோ 100 ரூபாய கூப்பிட்டு கையிலேயே கொடுத்துட்றாரு.
கரெக்ட்.
ஸோ அந்த பையனும் வந்து அந்த குழந்தைக்கு நம்ம உண்டியல் எதுவுமே கொடுக்காததுனால அந்த பணத்தை ஒண்ணு பெற்றோர்கள்ட்ட கொடுத்துட்றாங்க குழந்தைகள், அல்லது அவங்களே ஒரு இதுல வந்து போட்டு வந்து
அன்னைக்கே போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு ஒரு 500 ரூபாய் செலவு வச்சிருவாங்க.
ஆமா, கையில காசு இருக்கிறப்ப யாருக்கு வேணும்னாலும் வந்து செலவழிக்கத்தான் வந்து வேணும்.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போற மாதிரி. <laughs>
அதனாலதான் உண்டியல்லையே கூட நம்ம வந்து மண்பாண்ட உண்டியல் அதை உடைச்சாதான் அந்த பணத்தை எடுக்க முடியும், திரும்ப எடுக்க முடியாதபடிக்கு வந்து உண்டியல்கள்லாம் வந்து இருந்தது.
Correct sir, கரெக்ட். ம்.
அது பிறகு பிளாஸ்டிக் ஆகி இன்னைக்கு உண்டியலுங்கிறதே காணாம போயிடுச்சு.
ம்.
ஸோ நம்ம திரும்பவும் குழந்தைகள் பணத்தை சேர்க்கிறது எப்படிங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு 5வது படிச்சு முடிக்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு பெரிய அளவுல, ஏன்னா சின்ன குழந்தைங்க அவங்க, அவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் ரொம்ப சொல்லி கொடுத்தோம்னா அவங்க பெருசா வந்து மனசுல வந்து இருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து சொல்லி கொடுக்கலாம். ஆனா 6வது போன பிறகு ஒரு குழந்தை கட்டாயமா ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து அதுல கிடைக்கிற பணத்தை எல்லாம் சேகரிக்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை நம்ம கட்டாயமா கொண்டு வரணும். அதை வந்து 6வதுல இருந்து பாத்தீங்கன்னா 8வது, 9வது, 10வது வரைக்கும் நீங்க பண்ணலாம்.
ம்.
உண்டியல்ல பணம் சேர்க்கணும், அந்த பணத்தை பெற்றோர்கள்கிட்ட கொடுத்தா பெற்றோர்கள் வந்து வங்கியில போடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு பழக்கத்தை உருவாக்கி நீங்க எவ்வளவு சேர்த்திருக்கீங்க, வங்கியில எவ்வளவு போட்டிருக்கேன், அதனுடைய மொத்த தொகை என்ன அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரி,
இப்ப 5, 6 வயது குழந்தைகளுக்கும் வங்கிகள் அக்கௌண்ட் ஓபன் முடியுமா சார்?
பண்ணலாம்.
ம்.
ஆனா ரொம்ப ஏர்லியா நம்ம பண்ணணுமா அப்படிங்கிறத நீங்க பாருங்க.
சரி.
கட்டாயமா பண்ணலாம்.
ஓகே.
இன்னைக்கு வங்கியில வந்துட்டு 5 வகுப்புக்கு மேல வந்து இருக்கிறவங்களுக்கு கட்டாயமா வந்து பண்ண முடியும். வங்கிகள் நிறைய அதுக்கான உதவிகள்லாம் வந்து பண்றாங்க. ஆனா அது அந்த இது உங்களுக்கு தேவையா இருந்தா பண்ணிக்கிங்க. ஆனா 6வதுல இருந்து 10வது வருஷம் வரைக்கும் வெறும் உண்டியல் சேமிப்புங்கிறத வச்சுக்கிட்டு 11, 12ங்கிறப்ப நீங்க கட்டாயமா நீங்க ஒவ்வொரு குழந்தையும் வங்கியில ஒரு கணக்கு ஆரம்பிச்சு வைக்கிறது நல்லது.
ஓகே.
கணக்கு வச்சு ஆரம்பிச்சு உண்டியல்ல சேர்த்த பணத்தை அந்த குழந்தையே வங்கியில போய் போடுற மாதிரி ஒரு அமைப்பை நீங்க உருவாக்குனீங்கன்னா வங்கி நடைமுறைகள் என்ன அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியும்.
ம்.
ஸோ வெளி உலகம் என்னங்கிறத வந்துட்டு புரிய ஆரம்பிக்கும். தன்னுடைய பணத்தை அவங்களே எப்படி நிர்வாகம் பண்றாங்கிற ஒரு புரிதல் அவங்களுக்கு இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு தனியா தெம்பு கொடுக்கும். நான் பேங்க்குக்கு போறேன், என் பேர்ல அக்கௌண்ட் இருக்கு, நான் என் அக்கௌண்ட்ல பணத்தை போடுறேன் அப்படிங்கிற ஒரு இது வந்து இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு நீங்க உண்டியல்ல சேர்த்த பணத்தை வந்து நீங்க பெருசா அந்த பணம் வளர போறது கிடையாது.
ம்.
அந்த பணம் பாதுகாப்பா தான் இருக்குமே வந்து வளர போறது கிடையாது. ஆனா நீங்க வங்கியில போய் சேர்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் சேவிங் பேங்க்ல வச்சிருந்தீங்கன்னா கூட அது 3.5% உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும் இல்லையா? ஸோ அதனால வங்கியில நீங்க சேர்த்து வங்கியில பணம் சேர்க்கிறப்ப என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். சரி, காலேஜுக்கு வந்துட்டீங்க. காலேஜுக்கு வந்த பிறகு இன்னைக்கு நீங்க வந்து பெரிய பையன் ஆயிட்டீங்க,
ஆமா. 11, 12வதுலயே நீங்க வங்கிக்கு போயிருப்பீங்க. நிறைய நடைமுறைகள் தெரிஞ்சிருக்கும்.
வங்கிக்கு போயிட்டீங்க. ஸோ இப்போ காலேஜுக்கு போறப்ப அந்த வங்கி கணக்குங்கிறது பெரிய அளவுல யூஸ் ஆகும்.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க உங்களுடைய ஃபீஸ் எல்லாம் வந்துட்டு அங்க காலேஜ் கவுண்டர்ல எல்லாம் இப்ப யாருமே கட்டுறது கிடையாது.
ம்.
சலான் கொடுத்து நீங்க பேங்க்ல தான் கட்ட சொல்றாங்க.
கரெக்ட்.
ஸோ அப்போ நீங்க பேங்க்ல கட்டுற போறப்போ வந்துட்டு உங்க பேர்ல அக்கௌண்ட் இருந்தா தான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு இது இருக்கும். அட்லீஸ்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமாவது நீங்க கட்ட விட்டுருவாங்க. ரெண்டாவது பேங்க்லயே வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நீங்க வந்து வங்கி கணக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வங்கி கணக்கு முன்னாடியே இருந்ததுன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து அதை பண்ணிடலாம். கல்லூரி மாணவர்கள் 3 வருஷம் வந்து காலேஜில் படிக்க போறாங்க. சம்டைம்ஸ் அவங்க பிஜியும் படிப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ அவங்க 5 வருஷம்லாம் இருக்கலாம். இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறவங்கெல்லாம் வந்து 4 வருஷம் படிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சேமிப்பு முறையை நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னா mutual fund அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்றதாக இருக்கும்.
ம்.
மியூச்சுவல் ஃபண்ட்னா சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது, அதில் போய் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சொல்லலாமா நினைக்காத.
ம்.
ஆனால் கட்டாயமாக ஒரு ஸ்டூடெண்ட் இன்னைக்கு இருக்கிறவங்க அவங்களுடைய ஃபியூச்சரில் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அதுக்கான வழிகளை கல்லூரியிலே கற்றுக் கொடுத்துட்டோம்னா அவன் வந்து காலேஜ் என் காலேஜ் எனக்கு சேமிப்பு கற்றுக் கொடுத்தது அப்படிங்கிற ஒரு நன்றி விசுவாசம் கடைசி வரைக்கும் இருப்பான்.
ம்.
அது சிம்பிளாலாம் நீங்கள் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறப்ப நீங்கள் நிறையெல்லாம் சேமிக்கணும்னு தேவையில்லை.
சூப்பர்.
ஒரு மாசத்துக்கு 100 ரூபா, முதல் வருஷம் 100 100 ரூபாயை சேர்த்தீங்கன்னா வந்துட்டு 1200 ரூபாய். முதல் வருஷம் சேர்க்கிற பணத்தை வந்து ரிஸ்கே இல்லாத திட்டமான கடன் சந்தை திட்டங்கள்ல வந்து சேர்க்க ஆரம்பிங்க. ரெண்டாவது வருஷம் வந்து ஓரளவுக்கு ரிஸ்க் இருக்கிற ஹைபிரிட் ஃபண்ட்ல நீங்க சேர்க்க ஆரம்பிக்கலாம். மூணாவது வருஷம் நல்லா ரிஸ்க் எடுக்கும். ஏன்னா நீங்க வந்து நல்லா வளர்ந்துட்டீங்க, அடுத்த வருஷம் நீங்க வேலைக்கே போக போறீங்க. அப்ப நீங்க வந்து நல்ல ரிஸ்க் எடுக்கக்கூடிய பங்கு சந்தை திட்டங்கள்ல இது பண்ணலாம். இந்த கடன் சந்தை திட்டங்கள்ல உங்களுக்கு 7% கிடைக்கும். இந்த ஹைபிரிட் ஃபண்ட்ல ஒரு வருஷத்துல 8% கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பங்கு சந்தை திட்டங்கள்ல 12% கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை நீங்க 10 வருஷம் நீங்க வந்து பண்ணீங்கன்னா மொத்தமே நீங்க 12,000 தான் வந்து சேர்த்துருப்பீங்க. ஆனா உங்களுக்கு 12%ல 22,000 வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ம்.
சார் 22,000 தானா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்க சேர்க்கிறது வெறும் 100 ரூபா தான்.
ம்.
ஓகேயா? நீங்க 3 வருஷம் சேர்த்துட்டீங்க. சரி, ஆர்ட்ஸ் காலேஜில் இப்போ பிஜியில் போறீங்க, அதே 100 ரூபா கண்டினியூ பண்ணுங்க. அல்லது இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்குறீங்க, 4வது வருஷம் 100 ரூபாவை பங்கு சந்தை திட்டத்தில் இது பண்ணுங்க. சரி, இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சிட்டீங்க அல்லது வந்து ஒரு பேச்சுலர் முடிச்சிட்டீங்க, ஒரு யூஜி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க வேலைக்கு போக போறீங்க. உங்களுக்கு 20,000மோ 25,000மோ சம்பளம் கிடைக்க போகுது.
ம். ஆ.
அப்ப இந்த 100 ரூபாயை நீங்க 500 ரூபா ஆக்கிக்கலாம், 1000 ரூபா ஆக்கிக்கலாம்.
சூப்பர்.
ஸோ அப்படி ஆக்கிக்கிட்டீங்கன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமா கிடைக்க போகுது. ஸோ காலேஜில் வெறும் 3600 ரூபாவில் நீங்க ஒரு முதலீடு இவ்வளவு தாண்டா, இதுல ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃபே வேற மாதிரி இருக்கும்.
Super sir.
இது புரியாத பல பேர் வந்து பணம் சேர்க்காம கடன் வாங்குறாங்க, அல்லது வந்து கண்டதுல எல்லாம் பணத்தை போட்டு இழக்கிறாங்க. இப்போ உதாரணமா கிரிப்டோ கரன்சி, கல்லூரி மாணவர்கள் பல பேர் சைலண்டா வந்து கிரிப்டோ கரன்சியில போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய அப்பாக்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, என் பையன் நல்லவன், அவன் வந்து தப்பா எதுவுமே பண்ண மாட்டான்.
சார் இன்னொன்னு பண்றாங்க சார். பை now பே லேட்டர்ல போய் மாட்டிக்கிறாங்க சார்.
கரெக்ட்
இப்ப காசே தேவையில்ல, நீ பொருளை வாங்கிக்கோ, அப்புறமா காசு கொடுன்றாங்க. அவங்க கிட்ட காசே இருக்காது.
கரெக்ட்
அப்பாவோட பேன் கார்டையும் அப்பாவோட ஆதார் டீட்டெயில்ஸ்லையும் கொடுத்து காசு கட்ட முடியாம கடைசியில அது அப்பாவுக்கு தெரிய வந்து அது பெரிய பிரச்சனையாகி ரீசெண்டா ஒரு கான்ட்ரவர்சியான நியூஸ் கூட ஆச்சு. நிறைய மாணவர்கள் பை now பே லேட்டர்ல போயிட்டு மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட். இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா வந்துட்டு அவங்க கடனுக்கும் முதலீட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்காம இருக்காங்க. கடன் நம்ம வாங்குறப்ப பல மடங்கு வட்டி கட்டி தான் அதை அடைக்க வேண்டியிருக்கு. முதலீடுங்கிறப்ப நம்ம பணத்தை முன்னாடி விட்டோம்னா நம்ம பல மடங்கு லாபம் நமக்கு கிடைக்குது. இந்த ஒரு சிம்பிள் ரீசன் நீங்க ஆரம்பத்துல இருந்தே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கடன் வாங்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
சூப்பர்.
ஸோ உங்க குழந்தை அல்லது உங்க காலேஜில் படிக்கிற குழந்தை நல்லா இருக்கு அப்படின்னு பெற்றோர்களும் கல்வி நிறுவனங்களும் நினைச்சாங்கன்னா கட்டாயமா அவங்க வந்து mutual fund முதலீட்டை வந்து சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
ஸோ 100 ரூபாங்கிறது மிக குறைந்த தொகை. அந்த தொகையை எந்த ஸ்டூடெண்டாலையும் வந்து இது பண்ண முடியும். ஸோ அது அவங்க அதுக்கான ஒரு பாயிண்ட்டை நம்ம அவங்ககிட்ட அந்த முன்வைக்கலாம். அதுல யார் முன் வர்றாங்களோ அவங்க மட்டும் பண்ணலாம். எல்லாரும் பண்ணணும்னு நாம எந்த கட்டாயப்படுத்த முடியாது, கட்டாயமும் கிடையாது. அவருக்கு அதுல ஒரு ஆர்வம் இருக்கு, அதை நான் சேர்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க இது பண்ணலாம். ஏன்னா நீங்க செலவு பண்றவங்கள நீங்க வந்து நிறுத்தவே முடியாது.
கண்டிப்பா.
தப்பான வழியில போறவங்கள வந்து நீங்க வந்து நிறுத்தவே முடியாது. ஆனா நீங்க ஆரம்பத்துல இருந்தே சரியான வழியை கத்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க
அவங்க தப்பான வழி போகவே மாட்டாங்க. எஸ்.
கட்டாயம். ஸோ அதுக்கான ஒரு முயற்சியை வந்து பெற்றோர்களும் கல்வி நிறுவனங்களும் கட்டாயமா எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
Super sir. இப்ப நீங்க ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கான பதில் எனக்கு தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேயர்களுக்கும் புரிஞ்சிருக்கும். இப்போ சின்ன குழந்தையிலிருந்து நீங்க உண்டியல் வாங்கி கொடுத்து, வங்கி கணக்கு ஆரம்பிச்சு கொடுத்து, அதுக்கப்புறம் அவங்கள மியூச்சுவல் ஃபண்டுக்கு அறிமுகப்படுத்தி, ஸோ இப்படி கொண்டு போற குழந்தைங்க வேலைக்கு போகும்போது 50,000 சம்பாதிச்சாலும் சரி, 1,00,000 சம்பாதிச்சாலும் சரி, அவங்களுக்கு ஆன பணம் சார்ந்த அறிவு இருக்கும். பணம் இப்படிதான் சம்பாதிக்கிறோம், இது இப்படித்தான் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கிறோம், இது நமக்கு நிறைய லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு, அப்ப எடுத்த எடுப்புலாம் போய் நம்ம செலவு பண்ண வேணாம், நிறைய காசு தான் நமக்கு இப்போ கையில வருது இல்ல, அது ஒரு பகுதியை நம்ம கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு யோசிப்பாங்க.
கட்டாயம். கரெக்ட்.
இதெல்லாம் பண்ணாத குழந்தைகள் என்ன ஆகும்னா, இப்ப இன்றைய கால இளைஞர்கள் சொன்ன மாதிரி பை now பே லேட்டர்ல மாட்டிக்கிறாங்க, creditcard வாங்குறாங்கிறப்ப இந்த பழக்கமெல்லாம் இருந்திருக்காது அவங்களுக்கு.
கரெக்ட். கட்டாயமா.
டக்குன்னு ஒரு 50,000 பார்க்கும்போது எடுறா ஐபோனை வாங்கலாம்டா, நல்ல ஒரு கிராக்ஸ் ஷூவை வாங்கிக்கலாம், நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை இப்படி அமைச்சுக்கலான்னு ஒரு ஆசையில அதுல போய் விழுந்துறாங்கன்னு தான் நினைக்கிறேன் சார்.
கரெக்ட். கரெக்ட். கட்டாயமா, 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 கட்டாயமா.
நீங்க தெளிவான டீட்டெயிலான ஒரு விஷயத்த சூப்பரா அணுகிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். கரெக்ட்.
இந்த நேயர்கள் நிறைய பெற்றோர்கள் இருப்பாங்க, அவங்களுடைய குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலிருந்தே இந்த பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்டோட நோக்கமா நான் எடுத்துக்கிறேன் சார்.
நன்றி.
Thank you so much.
Thank you, thank you.